ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளை லோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளை லோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஸ்வசங்கல்பத்தாலே செய்கையாலே இதுதான் வருத்தமற்றிருக்கும்.
ஸ்வசங்கல்பத்தாலே செய்கையாலே இதுதான் வருத்தமற்றிருக்கும். ஸ்வசங்கல்பத்தாலே செய்கையாலே இதுதான் வருத்தமற்றிருக்கும். ஸ்வசங்கல்பத்தாலே செய்கையாலே இதுதான் வருத்தமற்றிருக்கும்.
இதுக்கு பிரயோஜனம் கேவல லீலை.
இதுக்கு பிரயோஜனம் கேவல லீலை. இதுக்கு பிரயோஜனம் கேவல லீலை. இதுக்கு பிரயோஜனம் கேவல லீலை.
ஆனால் சம்ஹாரத்தில் லீலை குலையாதோ என்னில்.
ஆனால் சம்ஹாரத்தில் லீலை குலையாதோ என்னில். ஆனால் சம்ஹாரத்தில் லீலை குலையாதோ என்னில். ஆனால் சம்ஹாரத்தில் லீலை குலையாதோ என்னில்.
சம்ஹாரந்தானும் லீலையாகையாலே குலையாது.
சம்ஹாரந்தானும் லீலையாகையாலே குலையாது. சம்ஹாரந்தானும் லீலையாகையாலே குலையாது. சம்ஹாரந்தானும் லீலையாகையாலே குலையாது.
இவன் தானே ஜகத்தாய் பரிணமிக்கையாலே உபாதானமாய் இருக்கும்.
இவன்தானே ஜகத்தாய் பரிணமிக்கையாலே உபாதானமுமாயிருக்கும். இவன்தானே ஜகத்தாய் பரிணமிக்கையாலே உபாதானமுமாயிருக்கும். இவன்தானே ஜகத்தாய் பரிணமிக்கையாலே உபாதானமுமாயிருக்கும்.
ஆனால் நிர்விகாரன் என்னும்படி என்னென்னில்.
ஆனால் நிர்விகாரன் என்னும்படி என்னென்னில். ஆனால் நிர்விகாரன் என்னும்படி என்னென்னில். ஆனால் நிர்விகாரம் என்னும்படி என்னென்னில்.
ஸ்வரூபத்துக்கு விகாரமில்லாமையாலே.
சொரூபத்துக்கு விகாரமில்லாமையாலே. சொரூபத்துக்கு விகாரமில்லாமையாலே. சொரூபத்துக்கு விகாரமில்லாமையாலே.
ஆனால் பரிணாமம் உண்டாம்படி என்னென்னில்.
ஆனால் பரிணாமம் உண்டாம்படி என்னென்னில். ஆனால் பரிணாமம் உண்டாம்படி என்னென்னில். ஆனால் பரிணாமம் உண்டாம்படி என்னென்னில்.
விசிஷ்ட விசேஷண ஸ்வத்வாரகமாக.
விசிஷ்ட விசேஷண சத்வாரகமாக. விசிஷ்ட விசேஷண சத்வாரகமாக. விசிஷ்ட விசேஷண சத்வாரகமாக.
ஒரு சிலந்திக்குண்டான ஸ்வபாவம் சர்வசக்திக்கு கூடாதொழியாதிரே.
ஒரு சிலந்திக்குண்டான சுபாவம் சர்வசக்திக்கு கூடாதொழியாதிரே. ஒரு சிலந்திக்குண்டான சுபாவம் சர்வ சக்திக்கு கூடாதொழியாதிரே. ஒரு சிலந்திக்குண்டான சுபாவம் சர்வ சக்திக்கு கூடாதொழியாதிரே.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.